حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, யாரையும் இழிவாக கருதக்கூடாது. அப்படி இழிவாக கருதினால் அல்லாஹ் நம்மை இழிவான நிலைக்கு ஆக்கி விடுவான். எச்சரிக்கையாக இருப்போம். இன்று நாம் வாழும் சமூகத்தில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இடமும் நடந்து கொள்ளும் முறையை இன்ஷா அல்லாஹ் இன்று ஒரு படிப்பனையாக ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை மட்டம் தட்டுகின்றனர் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, அவரை விட தன்னை உயர்ந்தவர் என்று கருதுவது அல்லது அவரை இழிவாக கருதுவது ஆகிய இரண்டு காரணங்களுக்காக தான் மற்றவரை மட்டம் தட்ட முன்வருகின்றார். எனவே இந்த இரு விஷயங்களை பற்றி மார்க்கம் என்ன கூறுகின்றது என்று பார்ப்போம். கண்ணியம் என்பது எனது கீழாடை, பெருமை என்பது எனது மேலாடை. இவ்விரண்டில் ஏதேனும் ஒன்றில் என்னுடன் யார் மோதுகின்றனரோ அவனை நான் நரகத்தில் போட்டு விடுவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பிறர் மீது கெட்ட எண்ணம் கொள்வது குறித்து உங்களை நான் எச்சரிக்கின்றேன். ஏனெனில் கெட்ட எண்ணம் தான் பேச்சுகளிலேயே மிகவும் பொய்யானதாகும். மற்றவர்களின் குற்றம் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், ஒட்டு கேட்காதீர்கள், ஒருவரோடு ஒருவர் பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து நம் வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
حي على الصلاة، حي على الفلاح.